ஹாய் மக்களே, விஜய் டிவியின் தொகுப்பாளினி piriyanga Deshpande 60 வயதுக்கு மேலான முதியவர் ஒருவரை திடீர் திருமணம் செய்து கொண்டார் என்ற செய்தி மக்கள் மத்தியில் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது அவரோட வயது 60க்கு மேல் ஒன்றும் இல்லை, அவருக்கு வயது இப்போதான் 42 வயது மட்டுமே ஆகிறது என்ற செய்தி ஊடகங்களில் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் பிரியங்கா Deshpande அவர்கள் அவரோட வாழப்போவது நான், அவருக்கு எத்தனை வயது என்ன என்பதை பற்றி உங்களுக்கு ஆராய்ச்சி தேவையில்லை, அவர் கிழவனா வாலிபனா என்பது என் விருப்பம், ஸோ மக்கள் யாரும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை என்று அனைத்து மக்கள் வாயையும் அடைக்கும் வகையில் பிரியங்கா கூறியிருக்கிறாராம். சோசியல் மீடியாக்களில் என்னம்மா நீ உன் புருஷன் இவ்வளோ கிழவனா இருக்கேனாமா என்ற மீம்ஸ் பரவி ட்ரெண்டாகிய நிலையில் தற்போது பிரியங்காவினோட கணவர் வயது 60க்கு மேல் இல்லை, 42 தான் என்று கூறப்பட்டு வருகிறது. எது எப்படியோ பிரியங்காவோட நீண்ட நாள் கனவான குழந்தை பெற்றுக்கொள்ளும் ஆசை நிறைவேறி இவருடன் கடைசி வர வாழ நாம் எல்லோருடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம்.